Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். ஸோ நம்ம Lucky Silks எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் லக்கிட்டா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து அட்டகாசமான கலெக்ஷன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ Celebrity collection தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கு தீபாவளி ஆஃபர் எங்கேயுமே இருக்காது. ஸோ சும்மா தான் ஆஃபர் ஆஃபர்னு போடுவாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னி வரை தொடர்ந்துட்டு இருக்கு. தீபாவளிக்கு இன்னும் ஸ்பெஷல் ஆஃபராக கொடுக்கலான்ட்டு Celebrity collections உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஸோ எல்லாமே ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி முந்நூறுரூவா உள்ள Celebrity collections எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி எல்லாமே உங்களுக்காக நான் சூரத் ஐட்டம் கொண்டு வரலங்க, பனாரசி குவாலிட்டி தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ எல்லாமே பியூர் குவாலிட்டி உங்களுக்கு ஆஃபர்ல வெறும் ஜஸ்ட் சிக்ஸ் நைன்டி ஃபைவ் கொடுக்குற. ஆமாங்க, வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்க்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். ஸோ லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. கொஞ்சம் சீக்கிரமா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சரியா பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க. ஸோ அழகான ஒரு தங்க தாமரையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு டிசைன்ஸ்ல கூட டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டை தோத்துறோம். ஸோ அவ்வளோ அழகான ஒரு கோல்டன் தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ நான் பிரைஸ் நம்பர் நீங்களே பாருங்க, தௌசண்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் போட்டுக்கும் நான் ஆஃபர் போக ஆயிரத்தி முந்நூறுவா விற்கக்கூடியது உங்களுக்காக தான்மா. உங்களுக்காக நீங்க கொடுக்குற சப்போர்ட்டுக்காக மட்டும் தான் இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கேன். வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கோங்க. ஸோ குவாலிட்டி பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க, நீங்க பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ லைட் வெயிட்ல ஒரு பிரைடல் சாரின்னு சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும் சாரி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிற பாருங்க கான்ட்ராஸ்ட்ல. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒவ்வொரு கலருமே ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ செலிபிரிட்டி நம்ம அடிச்சு நொறுக்கியாச்சு விலையில. ஸோ யோசிக்காம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இன்னைக்கு சண்டே வேற, அதனால ஸ்பெஷல் ஆஃபரா உங்களுக்கு இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கிரீன் வித் ஒரு அழகான ஒரு சாண்டில் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, ஒரு அருமையான ஒரு கலரு, ஒரு ஒயிட் கலரு. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இது எல்லாமே இப்போ இன்னைக்கு ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். ஸோ நாளைக்கு வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ரேட்டு கிடைக்காது. ஏன்னா இன்னைக்கே எல்லாமே மேக்ஸிமம் சோல்ட் அவுட் ஆயிரும். ஸோ அதனால சொல்றேன், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. ஸோ இங்கே பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு செல்ஃப் டிசைன்ல. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி, செம்ம சூப்பரான கலரு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சீக்கிரமாவே டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, நயன்தாரா சாரி. ஸோ இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஒன் டே ஆஃபர் மட்டும்தான், இன்னைக்கு உள்ள ஆஃபர் மட்டும்தாமா. ஸோ நாளைக்கு வந்து கேட்டீங்கன்னா இந்த ஆஃபர் கிடைக்காது. ஸோ அதையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ அடுத்தது பாருங்க, காப்பர் சில்க் சாரி மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டைப்பு, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. லைட் வெயிட்ல ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே டிஃப்ரெண்டான Celebrity collections எல்லாமே உங்களுக்கு நான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு லைட், ஒரு அருமையான ஒரு கோல்டனுக்கு எல்லோ கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ முந்தானியுமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கு. ஸோ எல்லோ முந்தானி, yellow design, gold border, gold பாடியில செம்ம அழகான ஒரு சாரி. ஸோ ஷைனிங்கா வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு அவ்வளவு கொடுக்கணும். ஸோ அவ்வளவு அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரி. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, கோல்டன்லேயே ஒரு அழகான கான்ட்ராஸ்ட்ல. ஸோ முந்தானி வந்து பாத்தீங்கன்னா அருமையான ஒரு கான்ட்ராஸ்ட் முந்தானியோட பார்டருமே கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம கியூட்டான ஒரு அருமையான ஒரு சாரினே சொல்லலாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன். ஸோ பாருங்க, எல்லாரும் மோஸ்ட் வாங்கக்கூடிய சாரீஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிமாண்டான ஒரு கலர்னே சொல்லலாம். ஸோ இந்த கலருக்கு இந்த காம்பினேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுவரை எதுவுமே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன், எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி, செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
ஃபுல் இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, எவ்வளவு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க. செம்ம டிமாண்டான ஒரு சாரி. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. கோல்டு வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் பாருங்க. ஃபுல்லாமே இந்த கலர் தான் வரும். ஸோ ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன் தான். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு. ஸோ இந்த கலருமே ரொம்பவே அழகா இருக்கும். லைட் ப்ளூ கலருக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. பல்லுல வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் டிசைன்ல ஒரு ரிச்சான ஒரு பல்லு, ரிச்சான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு லைட் சில்வர்ல உங்களுக்கு பிரிண்டட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்கு. ஸோ எல்லாமே சோல்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ கியூட்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கோல்டன்ல ஃபுல்லாமே வீவிங் டைப்ல. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, டிஃப்ரெண்டான கோல்டன் கலர். ஸோ பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரெண்டா தெரியுற மாதிரி கான்ட்ராஸ்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே ஆல் மிக்ஸ் வெரைட்டிஸ்ல தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன் ஆஃபர். ஸோ சண்டே மட்டும்தான் அந்த ஆஃபர் வரும். ஸோ அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஆஃபர் கிடைக்காது. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பிக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரி இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ அழகான ஒரு பிங்க் கலருக்கு ஒரு அழகான ஒரு சாரி பார்டர் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபைனல் கலர் அதையும் காமிச்சிடுறேன். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, பியூர் கோல்டுல. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பார்டர், இது வந்து பாத்தீங்கன்னா சாரி வந்துடும். ஸோ ரொம்பவே அழகா இருக்கும் சாரி பாக்குறதுக்கு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ உள்ள எல்லா கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக நான் போட்டு முடிச்சுட்டு, ஸோ இதுல எது வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் முடிஞ்சு நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷனோட கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அது ஒரு உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.